வணக்கம். இல்லம் தேடி கல்வி செய்திகள். இல்லம் தேடி கல்வி மையங்களின் குறும்பட கொண்டாட்டத்தில் திருசூர் கிராம உயர் தொடக்க நிலை மாணவர்கள் எனது ஊர் என்ற தலைப்பில் தங்களது ஊரை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார்கள். வாருங்கள் காண்போம்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா?
நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் திரு என்ற புனித அடைமொழி கொண்ட விளங்கும் ஊர் எங்கள் திருசூர் ஆகும்.
சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு, காலம் கணிக்க முடியாத பழமையான சிவன் கோயில், நரசிம்மன் பெருமாள் மலையொட்டிய சிதிலமடைந்த மண்டபம், ஞானிகளான விட்டோபா வெட்டவெளி சுவாமிகள் வாழ்ந்த வரலாறு ஆகியவை எங்களது ஊரின் பழமையை எடுத்து கூறுகிறது.
ஆற்காடு கிருஷ்ணகிரி நெடுஞ்சாலையில் எங்களது ஊர் அமைந்துள்ளது. மேலும் போளூருக்கு மிக அருகில் அமைந்து அனைத்து வசதிகளையும் எளிதில் அடையும் ஊராக உள்ளது.
மேற்கில் திருசூர் ஏரியும், கிழக்கில் போளூர் ஏரியும் மற்றும் கிணறு நீர் ஆகியவையால் நீர் வளமும், கரும்பு, நெல், வேர்க்கடலை உள்ளிட்டவை செழிப்பாக வளரும் மண்.
பல்லாண்டுகள் கடந்த மரங்கள், இயற்கை தாவரங்கள் சுத்தமான மற்றும் சுகமான காற்றை வீசுகின்றன. மேலும் செங்கல் சூளைகளும் கால்நடைகளும் எங்களது ஊரின் குறிப்பிடத்தக்க வளங்களாகும்.
மனித வளம் என்று சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். கல்வியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலேயே சென்னை கல்லூரிக்கு சென்று படித்து பட்டம் பெற்றது முதல் இன்று வெளிநாடுகளிலும் சென்று பட்டம் பெறும் அளவிற்கு கல்வியை பெரிதும் போற்றும் ஊர் எங்கள் ஊர் ஆகும்.
மேலும் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் முதல் சொந்த கைத்தொழிலில் களை கட்டும் மேஸ்திரிகள் வரை பல துறை வல்லுநர்கள் உள்ளனர்.
அவர்கள் மட்டுமின்றி எழுத்தாளர், ஓவியர், பரதநாட்டிய கலைஞர்கள், பக்தி பாடகர்கள், வாத்திய கருவி கலைஞர்கள் என கலைத்துறையில் சிறந்து விளங்குவோரும் விளையாட்டு வீரர்களும் உள்ளனர்.
பெரியமலை அடிவாரத்தில் உள்ள ஊர்கள் சிவ சின்னங்களில் பெயர் கொண்டு விளங்குகின்றன. அந்த வகையில் வேல் ஏந்தும் வேலவனைப் போல் திரிசூலத்தை ஏந்தும் திரிசூலநாத ஈஸ்வரர் குடிகொண்ட ஊர் திருசூலபுரம் என்ற திருசூர் ஆகும்.
ஆன்மீக தலமான எங்கள் ஊரில் பழமையான சிவன் கற்கோவில் முதல் விநாயகர், மாரியம்மன், காளியம்மன் உள்ளிட்ட பல கோவில்களும் அத்தோடு பல விழாக்களும் சிறப்பாக நடைபெறுகின்றன. சிறப்பான பள்ளிக்கூடம் முதல் மருத்துவமனை, பால் விற்பனை நிலையம், பெட்ரோல் பங்க் உள்ளிட்ட பல வசதிகள் உள்ளன.
உழன்றும் உழவே தலை என்பதற்கேற்ப விவசாயத்தை கைவிடாது செய்து வரும் திருசூர் கிராம மக்கள் பதினெட்டு டிராக்டர், மூணு ஹார்வெஸ்டர், கால்நடைகள் ஆகியவற்றை கொண்டு என்றென்றும் வான்முகில் வழாது பெய்து கலிவளம் சுரந்து குறைவில்லாமல் உயிர்கள் வாழ மன்னன் கோன்முறை அரசு செய்ய மிகவும் பொருத்தமான ஊர் திருசூர் என்று சொன்னால் அது மிகையாகாது. நன்றி, வணக்கம்.